இந்த ஜூன் மாதம் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. யோபு 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை தான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ அது எதுவுமே தடைபடாது. நீங்கள் தைரியமாக கர்த்தரை விசுவாசித்து என்ன செய்யுங்கள், நடங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன பொருளாதார குறைவோ, கடன் பிரச்சனையோ, அல்லது உங்களால் வியாபாரத்தில் முன்னேற முடியாமல் இருக்கக்கூடிய தடைகளோ, இது எதுவுமே இனி இருக்க போவது இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் என்ன செய்ய போகிறார், மாற்றப் போகிறார். அந்த ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தான் இந்த ஜூன் மாதத்திற்கு தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. இப்படி ஒரு செய்தியை தான் நான் முகநூலிலே பார்க்க நேரிட்டது. பொதுவாக வாக்குத்தத்தம் என்று சொன்னாலே வருடத்திற்கு ஒரு வாக்குத்தத்தம், மாதத்திற்கு ஒரு வாக்குத்தத்தத்தை இப்பொழுது ஜனங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போதகர்கள் எல்லாருமே எவ்வளவு தூரம் நம்ம அதற்கான விளக்கத்தை கொடுத்தாலும் கூட திரும்ப திரும்ப அதை விடுவதில்லை. ஏன் அவர்கள் அதை விடுவதில்லை? ஏனென்றால் இது அநேகருக்கு பிடித்திருக்கிறது. இவர்களை பொறுத்த வரைக்கும் நன்கு வேதம் அறிந்தவர்கள் இவங்க பின்னாடி வரமாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தார் தங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க. அவங்க தான் இவர்களுடைய இலக்கு. இந்த வசனத்தை நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது அப்படிங்கிற ஒரு வசனத்தை வைத்துக்கொண்டு இந்த மாதம் முழுவதும் நீ எது செய்தாலும் அது உனக்கு தடையாய் இராது, கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றப் போகிறார் என்று மக்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு விசுவாசியின் இடத்துல இருக்கிற குறைவுகள், பொருளாதார குறைவுகள், கடன் பிரச்சனைகள், சரீர சம்பந்தப்பட்ட குறைவுகள், இப்படி எல்லாவற்றையுமே ஆண்டவர் சரி செய்வார் அப்படின்னு சொல்லுகிறதுல எந்த தவறும் இல்லை. ஆண்டவரிடத்துல நீங்கள் ஜெபியுங்கள், நிச்சயமாய் ஆண்டவர் அவற்றை மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதோடு கூட பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்மையும் தேவன் மாற்றுகிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் வெளியில் இருக்கிறவங்க மட்டும்தான் காரணம் என்று நாம சொல்ல முடியாது. நாமே காரணமா இருக்கலாம், என்னுடைய வாய் காரணமா இருக்கலாம், என்னுடைய பாவம் காரணமா இருக்கலாம், என்னுடைய சோம்பேறித்தனம் காரணமா இருக்கலாம். கர்த்தர் சொன்ன பிரகாரம் நடக்காததுனாலே நிறைய பிரச்சனைகளை வாங்கி கட்டி கொள்ளலாம். அதனால பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய காரணம் இருக்கிறது, சரியா? ஸோ அதையெல்லாம் நாம சரி செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில எல்லாம் சரியாக நிச்சயமாய் வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம சொல்லி ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறதுல, அவங்கள நாம இன்னும் தேவனுக்கேற்ற வழியில கொண்டு போறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் எங்கு பிரச்சனை வருகிறது? இந்த ஜூன் மாதத்திலே கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார்னு சொல்லிட்டு அந்த வசனத்தினுடைய கருப்பொருள் அறியாமல், அது எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டதுன்னு தெரியாம, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செஞ்சாலும் தடைபடாது அப்படின்னு போதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நல்லா கவனிங்க, அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது, நீங்க செய்ய நினைத்தது தடைபடாது அப்படின்னு சொல்லல. நீங்களும் நானும் கர்த்தர் அல்ல. நீங்களும் நானும் யார்? இயேசு கிறிஸ்துவா? இல்ல. நாம கர்த்தரை பின்பற்றுகிற ஒரு நபர். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய குறைவுகள் இருக்கிறது. நாம ஒரு இம்பெர்ஃபெக்ட் பீயிங். நமக்கு இன்னுமே சரியான முறைமையில எதை செய்ய வேண்டும் எதை செய்ய வேண்டாம் என்பது அநேகருக்கு தெரிவதில்லை. அந்த அளவுக்கு நாம் பக்குவம் அடையாமல் இருக்கிறோம். இப்ப நான் செய்ய நினைச்சது எதுவுமே தடைபடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தா அது எப்படி இருக்கும்? சமீபத்துல ஒரு சபையில பாத்தீங்கன்னா IPLல சென்னை ஜெயிப்பதற்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு பாத்தீங்கன்னா சென்னை தோற்று விட்டது. உடனே இவங்க என்ன பண்றாங்க? RCB அணி என்று சொல்லக்கூடிய பெங்களூரு அணியை, எதிரி அணியை நீங்கள் என்ன செய்யணும், அவங்களை எதிரியா பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய போதனையை அன்றைக்கு நான் யூடியூப்ல பார்க்க நேரிட்டது. எதற்காக இதை சொல்லுகிறேன்னு சொன்னா, ஒரு மனிதன் இடத்துல அல்லது ஒரு விசுவாசியின் இடத்துல நீ செய்ய நினைத்தது தடைபடாது அப்படின்னு சொல்லி மாத்திரம் ஆண்டவர் கொடுத்திருந்தா அந்த மனிதன் ஆவிக்குரிய எந்த காரியத்தை குறித்தும் யோசிப்பது இல்லை. உலக பிரகாரமான காரியத்தை குறித்து தான் யோசிக்கிறான். IPL ஜெயிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்ல இந்தியா ஜெயிக்கணும், அங்க அவர்கள் வெல்ல வேண்டும், இங்க எந்த ஆட்சி வந்துடணும், எனக்கு அந்த வேலை கிடைத்து விட வேண்டும். மனிதனை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்னெல்லாம் நன்மையாய் தோன்றுகிறதோ, தன் வாழ்க்கைக்கு எதெல்லாம் சுகமாய் இருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதற்காக போராடக்கூடியவன். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. தேவன் செய்ய நினைச்சதுதான் தடைபடாதே ஒழிய நீங்கள் நானும் செய்ய நினைத்தது தடைபடாதுன்னு வசனம் சொல்லல. இரண்டாவது, அந்த வாக்குத்தத்தம் யோபு அவர் புரிந்து கொண்டு தேவனை நோக்கி பேசுகிற ஒரு வார்த்தை. தேவன் அவரை நோக்கி சொன்ன வார்த்தை அல்ல. யோபு தேவனை பார்த்து புரிந்து கொண்டு விட்டார். யோபு தேவனை பார்த்து சொல்லுகிறார், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. யோபுவினுடைய வாழ்க்கையில கர்த்தர் பல விஷயங்களை அனுமதிக்கிறார். உபத்திரவம் வந்தது, பெரிய கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், இழப்புகள், மரணங்கள், எவ்வளவு விஷயத்தை அவர் சந்தித்தார். யோபு முழுவதுமா வாசித்து பாருங்க, அது ஒரு அற்புதமான சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு புத்தகம். அவ்வளவையும் நாம பார்த்துட்டு யோபு அந்த இடத்துல புலம்ப ஆரம்பிக்கிறாரு. ஐயோ, எனக்கு ஏன் இப்படி நேர்ந்தது? ஆண்டவர் என்கிட்ட வந்து பேசினாருன்னா ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நேரிட்டது அப்படின்னு நான் காரணத்தை கேட்டு நான் அதை சரி செய்து கொள்ளுவேனே, ஏன் இப்படியெல்லாம் எனக்கு நேரிடுகிறது அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறார். கடைசியாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் செய்வதற்கு உன்னிடத்துல காரணம் கேட்கணுமா? அப்படின்னா நீ எனக்கு காரணம் சொல்லு. ஏன் நட்சத்திரம் இப்படி இருக்கு, இந்த பூமி ஏன் இப்படி வந்தது, இந்த விலங்குகளை பார், நிறைய லிவியாதானை பார், இதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய விஷயத்தை சொல்லி எல்லாவற்றுக்கும் காரணம் உனக்கு தெரியுமான்னு கேட்கிறார். அப்ப உன்னுடைய வாழ்க்கையில நான் இதை அனுமதித்ததற்கு நீ என்னிடத்துல காரணம் கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, இதையெல்லாம் சொல்லி ஆண்டவர் புரிய வச்சதுக்கு அப்புறம் தான், ஆண்டவரே நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவரா இருக்கிறீங்க, நீங்க செய்ய நினைச்சது எதுவுமே என்ன ஆகாது, தடைபடாது என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்றார். இதை எடுத்துக்கிட்டு ஜூன் மாத வாக்குத்தத்தம் நீங்க செய்ய நினைச்சது எதுவும் தடைபடாது என்று சொல்லுவது எந்த அளவுக்கு வேதத்தையே புரட்டி பேசக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, அப்படியே வைத்து கொண்டாலும் தேவன் செய்ய நினைச்சது ஜூன் மாசம் மட்டும்தான் தடைபடாதா? ஏன் இதுக்கு முந்தின மாசம் மே மாசம் அப்படி கிடையாதா? இல்ல அடுத்து வரக்கூடிய மாதத்துல தேவன் செய்ய நினைச்சது தடைப்பட்டு போய்விடுமா? வாய்ப்பே இல்லை. உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னாடியும் சரி, இந்த உலகமெல்லாம் அழிஞ்சு போனாலும் சரி, இந்த உலகம் இருந்தாலும் சரி, 24/7 எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் தேவன் செய்ய நினைத்தது தடைபடாது அப்படிங்கிறத விசுவாசிங்க. இந்த ஜூன் மாசத்துக்கு போய் உங்களை விசுவாசிக்க சொல்லி ஒரு ஊழியர் சொல்றாருன்னா அவரை எதிர்த்து கேள்வி கேளுங்க. அப்ப போன மாசம் தேவன் செய்ய நினைத்தது தடைபடும் என்று சொல்ல வருகிறீர்களா அப்படின்னு கேள்வி கேளுங்க. என்ன பதில் சொல்லுவாரு? இல்ல இல்ல அப்படிம்பாரு. ஏதோ ஒன்றை சொல்ல வேண்டுமே, உங்களை வந்து எப்பொழுதுமே ஏதோ ஒரு வசனத்தை சொல்லி அப்படியே அவர் கீழேயே வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இன்றைக்கு போதகர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வேத வசனத்தை படிக்காதவரை, தியானிக்காதவரை, புரிந்து கொள்ளாதவரை இவங்க காட்டுல மழை. அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்டவர்கள் இந்த மாதிரி போதிக்கிறதற்கு அவங்க காரணம் அல்ல, நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள். தங்களுடைய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை அவர்கள் சேர்த்துக் கொள்ளுகிறார்கள் என்று விசுவாசிகளைத்தான் பவுல் கடிந்து கொள்ளுகிறார், பரிசுத்த ஆவியானவர் மூலமா. எனக்கு அன்பானவர்களே, கொஞ்சம் நிதானமா யோசிங்க. இந்த மாதம் 4 வருஷ கணக்கில் வாக்குத்தத்தம் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு வேதத்தை எடுத்து கிரமமாய் வாசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.